ஆசீர்வாதமான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தரை துதிக்கிறேன். இந்த சந்தோஷமான வேளையில் கர்த்தருடைய கிருபை நம்மை அதிகமாக தாங்குவதாக. இந்த காலை வேளையில நம்முடைய தியானத்துக்காக தெரிந்து கொண்டதான வேத பகுதி சங்கீதங்களின் புத்தகம் எழுபத்தி மூன்றாவது சங்கீதம் இருபத்தி நான்காவது வசனம். உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். பக்தன் ஆகிய ஆசாப் ஆண்டவரிடத்தில் சொல்லுகிறதான வார்த்தை. உலகத்தில் அவன் துன்மார்க்கருடைய வாழ்வை கண்டு பொறாமைப்பட்டான். நான் விருதாவாகவே என் கைகளை குற்றமில்லாமையிலே கழுவினேன் என்று சொல்லி அவன் வேதனைப்பட்டான். தன்னுடைய ஆவிக்குரிய அனுபவங்களை குறித்து வேதனைப்படுகிறான். இதனால் எனக்கு என்ன பிரயோஜனம் என்கிறதான ஒரு எண்ணம் அவனுக்குள்ளாக உண்டாயிற்று. அப்போது அவன் ஆண்டவருடைய சமூகத்தில் பிரவேசித்தான். தேவ சமூகத்தில் வந்து துன்மார்க்கருடைய வாழ்க்கையை பார்க்கும்போது தான் அவனுக்கு புரிந்தது, ஐயோ அவர்கள் எவ்வளவு சறுக்கலான இடத்தில் நிற்கிறார்கள், ஒரு நிமிஷத்திலே அவர்கள் பாழாய் போய் விடுகிறார்களே என்று சொல்லி. ஆகவே அவன் மிகவும் வேதனைப்படுகிறான். ஐயோ, நான் இப்படி பேசி பேசினது ஆண்டவருடைய பிள்ளைகளின் சந்ததிக்கு நான் துரோகியாகி விடுவேனே என்று அவன் வேதனைப்படுகிறான். எப்படியும் கடைசியாக அவன் இவ்விதமான ஒரு முடிவுக்கு வருகிறான். உம்முடைய ஆலோசனையின்படி என்னை நடத்தும், என்னை மகிமையிலே ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே, எப்படியாவது உம்முடைய ராஜ்யத்தில் என்னை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே, இந்த உலகத்தில் நீர் உம்முடைய ஆலோசனையின்படி என்னை எப்படியெல்லாம் நடத்த வேண்டுமோ நீர் நடத்தும் ஆண்டவரே என்று சொல்லி தன்னை முழுவதுமாக ஆண்டவருடைய கரங்களில் கொடுக்கிறான் என்று பார்க்கிறோம். ஆம், தேவனாகிய கர்த்தர் நமக்காக ஒரு பெரிய ஆலோசனை வைத்திருக்கிறார். அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர். நாமும் கூட ஆண்டவருடைய ஆலோசனைக்கு முழுவதுமாக நம்மை ஒப்பு கொடுக்கும் போது அது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருப்பது மாத்திரமல்ல, அவருடைய ராஜ்யத்திலும் நமக்கு நிச்சயமாக சுதந்திரம் கிடைக்கும் என்கிறதை அறிந்து கர்த்தருக்கு நன்றி சொல்லி நம்மை ஆண்டவருடைய கரங்களை சமர்ப்பிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்கள் அன்பின் தேவனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இந்த நாள் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் விசேஷமான நாளாய், ஆசீர்வாதமான நாளாய், இவர்கள் ஆண்டவருடைய ஆலோசனையின் வெளிப்பாட்டை தங்கள் வாழ்விலே காண்கிற நாளாய் காணப்படட்டும். சுகத்தையும் பலத்தையும் கொடும், சமாதானம் கொடும், உம்முடைய ஆலோசனையின்படி அற்புதமாய் நடத்தும், மேன்மையான ஆவிக்குரிய அனுபவங்களை கொடும், உம்முடைய ராஜ்யத்துக்கு வந்தவர்களாய் பிள்ளைகளை நிலைநிறுத்தும், ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.